வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு வித்தியாசமாக பண்ணுவேன், அது உங்களுக்கு காமிக்கிறேன். சாதம் வடிச்சிட்டேன், மீன் குழம்பும் வச்சுட்டேன். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து கடுகும் சீரகமும் வச்சுருக்கேன், அரை ஸ்பூனு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாயும் ஒரு பெரிய பெரிய சைஸில் ஒரு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பொரியட்டும், பொரிஞ்ச உடனே போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்துட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை போட்டுக்கிறேன். அது நல்லா அலசிட்டு போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரையில் பழுத்த கீரை இல்லாமல் பார்த்துக்கோங்க. பழுத்த கீரை இருந்தால் வயிறு வலிக்கும். பழுத்த கீரையை சாப்பிடாதீங்க. மூடி வச்சிடலாம், வேகட்டும். உப்பு போடல பாட்டி. உப்பு போடுறதுக்கு முன்னே எறா பாருங்கள், ஒரு 100 கிராம் எறா எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கீரையில் சென்னாங்கண்ணி போடலாம், எறா போடலாம், முட்டை போடலாம். போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ எறா தேவையோ அவ்வளோ எறா போட்டுக்கோங்க. நான் 100 கிராம் தான் போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்றதுக்கு. இது வெறும் தட்டில் எடுத்து வச்சே சாப்பிட்ருவாங்க. இது இருக்கிற சாதத்துக்கு வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. சாதத்துக்கு நம்ம எடுத்து வச்சோம்னா முதல்ல சாப்பிட்றது இந்த எறாவும் கீரையும் தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணி வச்சுருங்க, வேகட்டும். கூடவே பாருங்கள், தேங்காயை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 கீத்து தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்குவோம்.
ரெடி ஆயிடுச்சு. இறா போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. கீரையும் வெந்துருச்சு, இறாவும் வெந்துருச்சு, லப்பர் மாதிரி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா கீரையும் இறாவும் பொரியல் அருமையான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாட்டிக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இறா போட்டு பண்ணுங்கள், செனாகுனி போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செனாகுனியும் போட்டிங்கன்னா நிறையா பருப்பு போடலாம், செனாகுனி போடலாம், வேறு பீன்ஸு, டபுள் பீன்ஸு என்ன வேணாலும் போடலாம். நம்மளுக்கு சத்தான பொருள் எப்படி சாப்பிடணுமோ கீரையில் பல விதமான பருப்புங்க போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வேக வச்சு கீரையில் போட்டு தாளித்து சாப்பிட்லாம். ரொம்பவே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா பாட்டி சுவையான முருங்கைக்கீரை இறா பொரியல் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இது பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பாட்டி மீன் குழம்புக்கு தான் இந்த சைட் டிஷ் பண்ணியிருக்கிறேன். சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நான் பாட்டி ஒன்று ஒன்று செய்கிறது ஒரு நாளைக்கு என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறதுன்னு யோசிப்பீங்க இல்லையா? பாட்டி உங்களுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். இந்த மாதிரி சமைக்கலாமான்னா சமைங்க. ரொம்ப ஈஸியானதான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். பாட்டியோட சமையலை பார்த்துட்டுப்பா இந்த மாதிரி இன்றைக்கி இது மாதிரி சமைக்கலாம் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு நீங்கள் திங்க் பண்ணுவீங்க இல்லையா? அதனால தான் இந்த வீடியோ. இது பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.